உங்க விஜய் உங்க விஜய் லேட்டா தானே வருவேனா?
சொன்ன நேரத்திற்கு விஜய் வராததே அசம்பாவிதத்துக்கு காரணம்.
உங்க விஜய் உங்க விஜய் தப்பிச்சு தான் ஓடுவேனா?
ஒரு ஸ்டெப் பேக்ல போய் உன் மாமனோட விளையாட்டை வேடிக்கை மட்டும் பார்.
SIT விசாரணைக்கு தடை கோரி தவெக மேல்முறையீடு செய்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. உயர்நீதிமன்ற உத்தரவிற்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் தவெக மேல்முறையீடு செய்திருக்கிறது.
இந்த ஈன பொழப்புக்கு பேசாம எங்கேயாவது போய்
உங்க விஜய் உங்க விஜய் உயிர் என்ன வரனா? உங்க விஜய் உங்க விஜய் எளியவன் கொரோனா. உங்க விஜய் உங்க விஜய் தனியால் இந்த கடனா. உங்க விஜய் உங்க விஜய்.
ஏண்டா எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க? எங்க பேசிக்கிட்ட பார்த்தாவே உனக்கு தெரிய வேணாமா? இன்னும் பச்சை புள்ளையா இருக்கேடா.
பச்சை புள்ளையா?
உங்க விஜய் உங்க விஜய் லேட்டா தானே வருவேனா?
சொன்ன நேரத்துக்கு விஜய் வராததே அசம்பாவிதத்துக்கு காரணம்.
உங்க விஜய் உங்க விஜய் தப்பிச்சு தான் ஓடுவேனா? உங்க விஜய் உங்க விஜய் கத்திரிகளின் தலைவனா? உங்க விஜய் உங்க விஜய் லேட்டா தானே வருவேனா? சென்னை வந்து புட்ட பைட்டை புடிச்சு பறக்கனா?
இப்படி கண்ட கண்ட பயலுகள்லாம் வா தலைவா, வந்துரு தலைவா, போ தலைவா, பொந்துரு தலைவான்னு சொல்றதுனால தான் ஒரிஜினல் தலைவருக்கே மரியாதை இல்லாம போயிடுது. இனிமே தலைவான்னு உன் பண்ணி தலை பிஞ்சு போயிரும்.
கரூரில் இருக்கக்கூடிய தனியார் மண்டபத்தில் பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பத்தினரை தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் சந்திக்க இருப்பதான தகவல் வெளியாகியிருக்கிறது. இதில் கட்சியின் தொண்டர்கள், பொதுமக்கள் மற்றும் ஊடகத்தினருக்கும் கூட அனுமதி இல்லை என்ற தகவலும் கிடைக்கப்பட்டிருக்கிறது.
உனக்கெல்லாம் மானம், சூடு, சொரணை, ஈனம் எதுவுமே கிடையாதா? சோறு தானே திங்கிற.
தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் கரூர் கூட்ட நெரிசலில் உயிரிழந்தவர்களுடைய குடும்பத்தினரை சந்தித்து ஆறுதல் தெரிவிக்க திட்டமிட்டிருக்கிறார். அவர் அறிவித்த 20 லட்சம் ரூபாய் நிவாரணத்தையும் நேரில் சந்தித்து கொடுப்பதாக கூறப்படுகிறது.
சைக்கோ மன்னனே, மக்களை கொன்னவனே, ஓடி ஒளிபவனே, நீ பெரியாரின் பேரனா?
விஜய் கரூர் செல்வதற்கு பாதுகாப்பு கோரி டிஜிபி அலுவலகத்திற்கு மனுவும் கொடுக்கப்பட்டது. அந்த மனுவில் சில கோரிக்கைகளும் வைக்கப்பட்டிருக்கிறது. அதாவது தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் மற்றும் முக்கிய நிர்வாகிகளுக்கு மட்டுமே அனுமதிக்கப்படுவதாகவும், திருச்சி விமான நிலையத்திலிருந்து கரூர் சென்று மீண்டும் திருச்சி விமான நிலையம் வரும் வரை காவல்துறையினர் உரிய பாதுகாப்பு வழங்க வேண்டும் எனவும், விஜய் வாகனம் செல்லும் நேரத்தில் அவருடைய வாகனத்திற்கு பின்னால் யாரும் வர அனுமதிக்க கூடாது என்றும், கட்சியினுடைய தொண்டர்கள், பொதுமக்கள், ஊடகங்கள் என யாரும் வாகனத்தை பின்தொடர அனுமதிக்க கூடாது என்றும் கோரிக்கை வைத்திருக்கின்றனர். அதனுடைய தொடர்ச்சியாக நிகழ்ச்சி நடைபெறும் அரங்கை சுற்றி 1 கிலோமீட்டர் தூரம் வரை எந்த ஒரு கூட்டமும் கூட அனுமதிக்க கூடாது என்றும் போலீசாரிடம் தமிழக வெற்றி கழகத்தினுடைய வழக்கறிஞர் பிரிவு கோரிக்கை வைத்திருக்கின்றனர்.
அடிங்க உங்க பண்ணாடைக்கு போறவன் இல்ல.
வந்துட்டாயா வந்துட்டாயா.
என்னடா விஷயம் தெரியுமாடா? என்னது?
நான் வந்து ஜெயலலிதா அம்மா ஆத்மாவோட பேசிட்டு இருக்கேன்.
என்னடி சொல்ற?
விஜய் அவர்கிட்ட வந்து சில விஷயம் வந்து ஷேர் பண்ண சொல்லியிருக்காங்க. பர்சனலா ஷேர் பண்ண சொல்லியிருக்காங்க ஜெயலலிதா அம்மா.
எனக்கு உன் மேலதான் ஒரு சந்தேகம்.
பாருங்க, கொடி பறக்குது, பிள்ளையார் சொல்லி போட்டாங்க. வலுவான கூட்டணியா இருக்கும். பாருங்க, கொடி பறக்குது.
ஸோ அதனால அவங்க கிட்ட பேசுறதுக்கு இன்னைக்கு நான் வந்திருக்கேன். நான்
நக்கல்யா அவனுக்கு.
அவங்க கொஞ்சம் கட்சியோட சூட்சகம் அவர்கிட்ட ஷேர் பண்ண சொல்லியிருக்காங்க. சாணக்கிய தனம் சொல்லுவாங்க இல்லையா, அதை கொஞ்சம் அவங்க கிட்ட ஷேர் பண்ண சொன்னாங்க. ஏன்னா முதல்ல வாயில விழுந்தாலும் சரி, முதலையோட வாழை பிடிச்சாலும் சரி, அது எந்த அளவுக்கு பாதிப்பு இருக்கும்ன்றது தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக விஜய்க்கு வந்து ஜெயலலிதா அம்மா வந்து ஆதரவு வந்து விஜய்க்கு நிறைய கொடுத்துருக்காங்க.
நீ எங்க போற, எங்க இருந்து வர, எல்லா விவரமும் எங்களுக்கு தெரியும்.
என்னடா கோரசா துப்புறீங்க?
கரூர் சம்பவம் 40 நடந்திருக்காங்க, அதுக்கு யார் காரணம்?
மு க ஸ்டாலின் அவரு தான். மு க ஸ்டாலின்றது அவர் வந்து சொல்லியிருக்காரு, செஞ்சது செந்தில் பாலாஜி.
பொய்யா சொல்ற, பொய்யா சொல்ற, பொய்யா சொல்ற, பொய்யா சொல்ற. என்னையா குத்துகிறாய்?
அப்புறம் என்ன கொஞ்சம் வாங்குறோம்.
ஆனா நாங்க யாரும் கூப்பிடல, அவங்களாம் தன்னெழுச்சியா வந்தாங்க அப்படின்னு
சொன்னா நான் நிரூபிக்கட்டுமா? கூட்டு போனாங்கன்னு சொல்லி நிரூபிக்கட்டுமா?
மறந்துடுவான் நினைச்சா மறுபடியும் முதல்ல இருந்து ஆரம்பிக்கிறானே.
மறைக்கிறதுக்காக சிலர் மறைக்கிறாங்க, அதெல்லாம் தவறு. டெம்போ வச்சு கூட்டு போனியா இல்லையா?
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டா போய் உங்களை பெற்று விடுறாங்களா?
சரி, தவெக கட்சி வண்டி வச்சு கூட்டு போனாங்களா?
தவெக கட்சியில இருந்து கூட்டு போய் டெம்போ வச்சு கூட்டு போனது உறுதி பண்றேன் நான். கூட்டு போனீங்களா? ஓரமாக உட்கார வச்சு ஜனங்களை எப்படி கூட்டி வரணும்? பாதுகாக்க முடியலன்னா நீ ஏன் கூட்டு போற?
ஆஹா, சூனா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா.
ஆனால் இனிமேல் இது மாதிரி சம்பவங்கள் நடக்காம கட்சி எல்லா கட்சியும் டெம்போ வச்சு ஊருக்குள்ள இருந்து டெம்போ வச்சு கூட்டு போகிற வேலையை வேண்டாம்.
இதுக்கெல்லாம் யார் காரணம் தெரியுமா?
அவங்க அவங்க ஆர்வப்பட்டா அவங்க அவங்க போய்கிட்டு ஏமூர் புதூருக்குள்ள டெம்போ வச்சு எந்த கட்சிக்காரங்க இருந்தாலும் டெம்போ வச்சு கூட்டிகிட்டு போனாங்கன்னா, இவங்க இந்த யார் கூப்பிட்டு போனாங்களோ அவங்க இங்கே ஊருக்குள்ளே கையெழுத்து போட்டு நான் பாதுகாப்போடு கூப்பிட்டு போய் பாதுகாப்போட ஜனங்களை கொண்டு வந்து இங்கே இறக்கி விட்றேன்னு சொல்லி நிபந்தனை பண்ணித்தான் நாங்கள் விடுவோம். இல்லைன்னா விடமாட்டேங்க. நான் விடமாட்டேங்க.
என்னப்பா அது பெரிய தொல்லை?
காலம் வராதப்பா. சரி சரி, இருக்கட்டும் இருக்கட்டும்.
ஆளவே காணோம், ஓடிட்டேன், ஒளிஞ்சிட்டேன், தலைமறைவாயிட்டாங்கன்னு நினைக்கிறாங்க. ஓத்தா தலைமறைவுலடா, அமைதி அமைதியா இருக்கும், பொறுமையா இருக்கும். ஓத்தா நாங்க ஓடி ஒளியறவங்களாடா, ஓட விடுறவங்கடா.
மூணு வேளை சோத்துக்காக மூன்றாம் பிறை கமலை விட அதிகமா நடிக்க வேண்டியது இருக்கடா.
அது தவெக வந்து தமிழக வெற்றி கழகம் கிடையாது, தலைமறைவு வெற்றி கழகம்.
விடு மச்சான், உனக்கு நேரமே சரியில்லடா.
நேரெல்லாம் நல்லா தான் இருக்குது, சேர்க்கை சரியில்லடா.
அதே மாதிரி பாளையங்கோட்டை உங்கள் விஜய், புழல் உங்கள் விஜய், மதுரை உங்கள் விஜய், சேலம் உங்கள் விஜய், அத்தனை மத்திய சிறைச்சாலைகளும் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு.
யார கேக்குறான்?
டேய் லூசு, உன்னதான் கேக்குறேன்.
மச்சான் ஐயமே ஒரு பார்த்தா ஓ,
போடா.
நீ இரங்கல் செய்தி விடுற. முதல்லக்கா இரங்கல் செய்தியில நன்றிங்கிற வார்த்தையை இவர்கிட்ட தான் பார்த்தேன். ஒரு இடத்துல கூட அந்த பிள்ளைகளுக்கு மீதான வருத்தமோ அந்த கலக்கமோ இல்ல. இப்ப வரைக்கும் அதை பேசும்போது ஒரு மாதிரி கலங்குது, கை நடுங்குது. ஆனா எந்த வருத்தமும் துயரமும் குற்ற உணர்வும் இல்லாம எனக்கு முட்டு கொடுத்த அரசியல் தலைவர்களுக்கெல்லாம் நன்றிங்கிறான்.
என்னடா நினைச்சிட்டு இருக்க உன் மனசுல? என் ஆளை பார்த்தா உனக்கு அப்படி தெரியுதா, இல்ல என்ன பார்த்தா இப்படி தெரியுதா? பிச்சு புடுவோம் பிச்சு.
விஜய் இதற்கு முன்னதாகவே 20 பேர் கொண்ட குழுவையும் நியமித்திருந்தார். கரூர் சென்று அவர்கள் ஒவ்வொரு குடும்பத்தினரையும் அணுகி விஜயிடம் வீடியோ காலில் தொடர்பு கொண்டு பேசவும் வைத்தனர்.
நானும் கேள்விப்பட்டேங்க, விஜய் சார் வந்துட்டு வீடியோ காலில் ஒரு 20 பேர்த்துக்கிட்ட 30 பேர்த்துக்கிட்ட ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் பேசியிருக்கிறதா நானும் கேள்விப்பட்டேங்க. எங்க டீமே கூப்பிட்டு என்ன உங்கள்கிட்ட பேசினாங்களாமா, நீங்க என்னங்க தகவல் சொல்லலைன்னு சொல்லி உள்ளூர் பிரமுகர் தெரிஞ்சவங்களா கேட்டாங்க. ஒருவேளை நம்மகிட்ட ஏன் பேசல, என்னடா ஏதுடான்னு சொல்லிக்குள்ளதான் ஒருவேளை நம்ம பட்டியலின சமூகத்தினால நம்மளை ஒதுக்குறாங்களோ அப்படிங்கிற சந்தேகம் எனக்கு ஏற்படுதுங்க.
நீங்க வந்து பட்டியல் ஆனா எல்லார்கிட்டையும் லைவ்ல பேசியிருக்காங்க, உங்ககிட்ட மட்டும் பேசல.
சமூகங்க. ஆமாங்க. இத்தனைக்கும் பாத்தீங்கன்னா எங்க தம்பி வந்து சதீஷ்குமார் விஜய் மேல ஒரு தீவிர ஒரு ஃபேன் சொல்லலாம். அந்த கூட்டத்துக்கு இப்போ வேலையை முடிச்சுட்டு அந்த கூட்டத்துக்கு போகணும்னு போயிருக்கிறான்னா அப்போ எவ்வளோ ஒரு விஜயை பார்க்கணும்னு போயிருக்கிறான். அப்போ அந்த குடும்பத்துக்கு அவர் ஒரு நன்றி கடனுக்கு ஒரு ஃபோன் வார்த்தையாவது பேசியிருக்கலாங்க. ஒருவேளை ஜாதி கீது தடுக்குதான்னு தெரியலீங்க.
எனக்கு அப்பவே தெரியும் இந்த மொழியே சரியில்லை, இதுல பாட்டு வேற.
என்ன செய்ய போறீங்க? அவர் சொக்கைய பிடிச்சிருவீங்களா?
புடிச்சா என்ன பண்ணுவ?
ஏய் வேணாம்டா, அம்மா என்ன மான பிரச்சனை புறத்துல அடிச்சிருவீங்களா?
என்ன பண்ணுவ?
ஏய் வேணாம், அடிக்கிறாங்கடா.
என் நெஞ்சில் குடியிருக்கும்.
நல்லா அரசியல் பண்றீங்கடா. அது எப்படி நெஞ்சில் குடியிருக்கும் நெஞ்சில் குடியிருக்கும்னு சொல்லி உங்களை நம்பி வந்த எல்லாரையும் சுடுகாட்டுல குடியிருக்க வச்சிட்டீங்கல்ல.
டேய், நீ நல்லா இருக்க மாட்டடா, நல்லாவே இருக்க மாட்டடா, நாசமா போனவன்.
பண்ணதெல்லாம் பண்ணிட்டு அது எப்படி போலீஸ் மேலயும் ஆளுங்கட்சி மேலயும் பழி போட முடியுது? கரூருக்கு 12 மணிக்கு வர வேண்டிய விஜய் 7 மணிக்கு வந்தது முதல் தப்பு.
கரெக்டா கட்டுவிட்டா.
பலாயிரம் பேர் வருவாங்கன்னு தெரிஞ்சு கூட பெர்மிஷன் வாங்கினது என்னவோ 10,000 பேருக்கு தான். கரண்ட்டை கட் பண்ணிட்டாங்கன்னு சொல்றீங்களே, டிரான்ஸ்ஃபார்ம்ல ஏறி நின்னா கரண்ட்டை கட் பண்ணதானங்க செய்வாங்க. இதை நான் சொல்லல.
டிரான்ஸ்ஃபார்ம் உடனே ஆஃப் பண்ணிட்டாங்க. இபில இருந்து கூப்பிட்டு சொல்லி உடனே ஆஃப் பண்ணிட்டாங்க. இல்லைன்னா இன்னும் இதுக்கு மேல ரொம்ப சம்பவம் நிறைய நடந்திருக்கும்.
முறையான போலீஸ் பாதுகாப்பு இல்லைன்னு சொல்றீங்களே, அந்த பாதுகாப்பு இருந்ததுனாலதான் அவரால் உள்ளே வர முடிஞ்சது.
எவ்வளவு
ஏர்போர்ட்ல 30 பேர் இறந்திருக்காங்கன்னு ரிப்போர்ட்டர் சொல்லியுமே அதை கேட்க கூட டைம் இல்ல சார். போராட்டம் போர்னு இறந்திருந்தா கூட பரவாயில்ல, எதுக்காக இறந்தனே தெரியாம சில குழந்தைங்க இறந்ததுதான் ரொம்ப வேதனையா இருக்கு. அது என்ன hashtag? We stand with Vijay. உங்க குடும்பத்துல இப்படி ஒண்ணு ஆயிருந்தா போட்டிருப்பீங்களா அந்த ஹேஷ்டேக? உங்களுக்காக நிக்காத விஜய்க்கு நீங்க நின்னு என்ன பண்ண போறீங்க?
ரெடியா இருக்கு. தைரியத்தை படப்படாது. அசிங்கமா இல்லையா அண்ணனுக்கு ராஸ்கல்.
அவர் வந்து கூமாப்பட்டிங்க. ஓப்பனா சொல்லணும்னா இவர் ஒரு கூமாப்பட்டி. அவர் என்ன சொல்றது, சுயநலவாதி, பக்கா சுயநலவாதி திரு விஜய் அவர்கள். கேப்டனை போல பொதுநலமா சிந்திக்கக்கூடிய ஆள் கிடையாது. அவர் தம்பினே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சொல்லிக்காதீங்க. அவருக்கான தம்பி கோடான கோடி பேர் இருக்காங்க தமிழ்நாட்டுல. வர்த் இல்லங்க, யூஸ்லெஸ்.
ரொம்ப வாடுறானே.
வர்த் இல்ல, அம்மன் சளிக்கு பிரயோஜனம் இல்ல ப்ரோ. கொஞ்சம் அடக்கி வாசிங்க ப்ரோ.
மச்சான், என் பக்கத்துல ஒருத்தன் தீஞ்சு போய் உட்காந்துட்டு வரான்டா. வச்சு அவனை ரவுண்டு பண்ணி பார்த்தேன்னு வச்சுக்க, போகி கொளுத்துன சைக்கிள் டயர் மாதிரியே இருப்பான்டா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.